ஆலமுல் பர்ஸக், ஆலமுல் அர்வாஹ் என்றால் என்ன என்று ஒரு சகோதரி கொழும்புல இருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகமும் ஆலமுல் பர்ஸக் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகமும் இருக்கிறது. இந்த நிலைகள் என்ன, இதை பற்றி மார்க் அடிப்படையில விளக்க சொல்லிதான் சொல்றாங்க. முதல்ல நாங்க விளங்கணும், ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் அர்த்தம் என்று சொன்னால் உயிர்களின், ஆத்மாக்களின் உலகம் என்று அர்த்தம். இந்த ஆத்மாக்களுடைய உலகம் சம்பந்தமாக அல் குர்ஆன்ல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா, நபிமொழிகள்ல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதை நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அல் குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப்ல ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ரெண்டு மற்றும் நூத்தி எழுபத்தி மூணு ஆகிய வசனங்கள்ல இந்த ஆலமுல் அர்வாஹ்ல ஏற்பட்ட ஒரு நிகழ்வு சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். என்ன நிகழ்வு ஏற்பட்டது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைது அகத ரப்புக்கும் மின் பனி ஆதம் மின் லுஹூரிஹிம் துர்ரியத்தஹும், ஆதமுடைய மக்களின் முதுகுகளில் இருந்து அவர்களின் சந்ததிகளை அல்லாஹ் வெளியேற்றிய நேரத்தில் வஅஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எதிராக அவர்களையே சாட்சியாக்கினான். எப்படி சாட்சியாக்கினான்? அலஸ்து பிரப்பிக்கும், அனைத்து ரூஹுகளையும் அல்லாஹ் வைத்து அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்று அந்த ரூஹுகளிடம், ஆத்மாக்களிடம் அல்லாஹ் கேட்டிருக்கிறார். அப்ப ஆத்மாக்கள், அந்த ரூஹுகள், அதாவது நாங்க நீங்க எல்லாரும் அருவாகுகளாக ரூஹுகளாக ஆத்மாக்களாக இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பதிலளித்திருக்கிறோம். காலு பலா ஷஹீதுனா, நாங்கள் அனைவரும் சொல்லியிருக்கிறோம், ஆமா நாங்கள் இதற்கு சாட்சி கூறுகிறோம் என்று நாங்கள் பதில் சொல்லியிருக்கிறோம். அல்லாஹ் இதை பத்தி ஏன் சொல்றான் தெரியுமா? அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன், இது பற்றி நாங்கள் அறியாமல் இருந்தோம் என்று நீங்கள் மறுமை நாளில் கியாமத் நாளில் சொல்லாமல் இருப்பதற்காகத்தான் இந்த ஆலமுல் அர்வாஹிலே, ரூஹுகளுடைய உலகத்திலே ரூஹுகளை வைத்து நான் உங்கள் அனைவரையும் ரூஹுகளாக வைத்து இந்த உடன்படிக்கையை நான் எடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தி, இந்த வசனத்திலிருந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முதல் முதலாக அல்லாஹ் தஆலா ஒரு உடலாக ஆதமுடைய சந்ததிகளை உடலாக உடல் வடிவத்தில் படைப்பதற்கு முன்பதாகவே ரூஹுகள் அனைத்தையும் படைத்து இந்த உலகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ரூஹுகளாக அல்லாஹ் படைத்து அனைத்து ரூஹுகளையும் ஆலமுல் அர்வாஹ்களை வைத்து அந்த ரூஹுகளுக்கு முன்னாடி அல்லாஹ்வை சாட்சி கூறுகின்ற விதத்தில் அந்த ரூஹுகளை முன்னாடி நிறுத்தி அல்லாஹ் தஆலா கேட்டிருக்கிறான் ஒரு கேள்வி, என்னது? அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் இல்லையா? அப்ப நம்முடைய ரூஹுகள் எல்லாம் நாங்கள் என்ன பதில் சொல்லிருக்கிறோம்? பலா ஷஹீதுனா, ஆம் நீதான் எங்கள் இறைவன், நாங்கள் நேரடியாக சாட்சி சொல்கிறோம். அதான் பார்த்துட்டுமே, ரூஹாக இருந்து இறைவனை நாங்கள் உங்களை உன்னை பார்த்திருக்கிறோம், எனவே நாங்கள் சாட்சி சொல்கிறோம் என்று எல்லா ரூஹுகளும் பதில் சொன்னதாக இந்த வசனத்தில் வருகிறது. ஆனால் இது நமக்கு ஞாபகத்தில் இல்லை.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சா, இப்படி நாங்க சாட்சி சொன்னோமா என்பது நம்முடைய நினைவில் இல்லை. அல்லாஹ் தஆலா இதை ஏன் நினைவுபடுத்துகிறார் என்று சொன்னா, இது உங்களுக்கு நினைவில் இல்லாமல் போகும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் தான் அல்லாஹ் சொல்றான், அந்த தகூலு யௌமல் கியாமத்தி, நீங்கள் கியாமத் நாள்ல வந்து சொல்லிடக்கூடாது, இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன், இது பற்றி நாங்கள் அறியாமல் இருந்தோம். அவு தகூலு, மேலும் நீங்கள் சொல்லக்கூடாது, இன்னமா அஸ்ரக ஆபாஉனா மின் கப்லு, எங்களுக்கு முன்னாடி எங்களுடைய மூதாதையர்கள் உனக்கு இணை கற்பித்து விட்டார்கள். வகுன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம், நாங்கள் அவர்களுக்கு பின்னாடி அவர்களை பின்தொடர்ந்தவர்களாக இருந்தோம். அப்ப துஹ்லிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன், எங்கள் வீணர்கள் செய்த காரியத்துக்காக எங்களை நீ தண்டித்து விடுவாயா, அழித்து விடுவாயா இறைவனே என்று நீங்கள் சாட்டு போக்கு சொல்லாமல் இருக்கணும் என்பதற்காகத்தான் இந்த ஆலமுல் அருவாகிலே இந்த ஏற்பாட்டை நான் செய்தேன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ரூஹுகள் ஆலமுல் அர்வாஹ்ல அல்லாஹ்வுடன் உரையாடி இருக்கிறோம். அப்ப அது ஒரு தனியான உலகம். அந்த உலகத்துல என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு ஞாபகத்துல இல்ல, ஞாபகத்துல இல்லாமல் போகும் என்பதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஞாபகப்படுத்தி ஞாபகத்துக்கு வருவதில்லை என்று சொன்னால் அதுதான் அந்த நிலை. எங்களுக்கு இந்த ஆலமுல் அர்வாஹ்ல என்ன நடந்துச்சுன்றது ஞாபகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க தாயின் கருவறையில் இருக்கும் போது எந்த நிலையில் இருந்தோம்? உயிராக ஒரு ஆறு மாத காலம் இருந்தோமா இல்லையா? அந்த ஆறு மாத காலத்தில் உயிரூட்டப்பட்ட நிலையில் இருந்த அந்த நிலைகளை குறித்து எங்களுக்கு ஞாபகம் ஏதாவது வருதா? வரல. அது கண்கூடாக நிதர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த உயிரின் தன்மை, அந்த உயிர், அந்த வாழ்க்கையின், அந்த ரூஹின் ஒரு உடல் பெற்ற தற்காலிகமான ஒரு வாழ்க்கை கருவறையில் வாழ்ந்தோமே, அந்த வாழ்க்கை சம்பந்தமாக கூட எங்களுக்கு ஞாபகத்தில் வருவதில்லை. அது மாத்திரமல்லாமல் நாம் சிறு பிராயத்தில் நாங்கள் நம்முடைய பெற்றோர்களுடன் வாழ்ந்தோம், அவர்களை அண்டிக் கொண்டு இருந்தோம். அந்த வாழ்க்கை சம்பந்தமாக நமக்கு ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா என்று கேட்டால் அதுவும் ஞாபகத்துக்கு வருவதில்லை. காரணம் என்ன? அதான் மனிதர்களுடைய நிலை. அப்ப ரூஹுகளுடைய பலவிதமான படித்தரங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒட்டுமொத்த உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத வெறும் ஆத்மாக்கள் மாத்திரம் இருந்த நிலையில் அந்த ரூஹுகளுடன் இறைவன் உரையாடி அல்லாவை நாங்கள் இறைவன் என்று ஏற்றுக்கொண்ட சாட்சியத்தை பற்றி அல்லாஹ் கூறுவதிலிருந்து ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகளின் உலகம் என்று ஒன்று இருந்தது. அந்த உலகத்திலே அனைத்து ரூஹுகளும் அல்லாஹ் முன்னாடி உரையாடி இருக்கிறோம், அல்லாவை இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு சாட்சியம் கூறி இருக்கிறோம் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதே போன்று இந்த ரூஹு என்றால் அது என்ன, அதோட இயக்கம் எப்படி என்றதெல்லாம் எங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. உண்மையிலே அந்த இந்த நவீன விஞ்ஞான காலத்துல கூட உடலை வந்து ரொம்ப நுணுக்கமாக எல்லாம் ஆய்வு செய்கிறார். உடலில் இருக்கக்கூடிய மிக குறைந்தபட்ச அணுவாக இருக்கக்கூடிய கலங்களை கூட பெரிய அளவில் ஆய்வு செய்கிறார். ஆனா என்ன கண்டுபிடிக்க முடியல? இந்த உயிரின் இயக்கம் எப்படி இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால கண்டிப்பாக நவீன கருவிகளை வைத்தாலும் ஆலமுல் அர்வாஹில் நடைபெறுகின்ற சம்பவங்களை சம்பந்தமாக இறைவன் கற்றுக் கொடுத்தாலே தவிர, இறைவன் அறிவித்தாலே தவிர எங்கள் யாருக்கும் அதை கண்டறியக்கூடிய வாய்ப்பே இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால மக்கள் வசிப்பிடம் இல்லாத ஒரு பால்வெளியில நடந்து கொண்டு போறாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்த ஒரு பேரிச்ச மட்டையை ஊன்றிக் கொண்டு வந்தாங்க. அப்படி வரும்போது யூதர்கள் சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போனாங்க. அப்ப அந்த யூதர்கள்ல ஒருத்தர் மற்றவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுட்டி காட்டி இவரிடம் சில கேள்விகளை கேட்போம், உயிர் சம்பந்தமாக கேட்போம் என்று பேசிக் கொள்கிறார்கள். ஃபகால பஅதுஹும் லிபஅலின் சலூஹு அனிர் ரூஹி, அவரிடம் போய் ரூஹை பத்தி கேளுங்க என்று சிலர் பேசிக் கொண்டார்கள். வகால பஅதுஹும் லா தஸ்அலுஹு லா யஜூஉ ஃபீ பிஷைஇன் தக்ரவுனஹு, இல்ல கேட்காதீங்க, அவர் ஏதாவது பதில் தந்தா சில வேளை உங்களுக்கு அது பாதகமானதாக நீங்கள் விரும்பாததாக கூட இருக்கக்கூடும் என்று சொல்றாங்க. ஆனா ஃபகால பஅதுஹும் லனஸ்அலன்னஹு, இல்ல இல்ல அவர்கிட்ட நாங்க கேட்டுதான் ஆகணும் என்று அல்லாஹ்வின் தூதர் இறை தூதர் என்று தெரிந்து கொண்டே வீணாக அடம் பிடித்து இறை தூதரை மறுப்பதற்காக முனைந்த யூதர்கள் ஒரு சாரார் இந்த முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஃபகாம ரஜுலுன் மின்ஹும், அவர்கள் ஒருத்தர் எழும்பி கேட்கிறார், யா அபுல் காசிம், அபுல் காசிமே, மர் ரூஹு, ரூஹு என்றால் என்ன என்று கேள்வி கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபசகத, அமைதியாக இருந்தார்கள். ஃபகுல்து, ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஃபகுல்து இன்னஹு யூஹா இலைஹி, நான் என் மனசுக்குள்ள சொல்லிக் கொண்டேன் ரசூலுக்கு ஏதோ வஹி வருது போல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து ஃபகுல்து ஃபலம் மன்ஜலா அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் நேரம் இருந்து அவர்கள் தெளிவடைந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு வேத அறிவிப்பு வந்து வஹி வந்து தெளிவடைந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. என்ன வசனம் என்றா பதினேழாவது அத்தியாயத்துல எண்பத்தஞ்சாவது வசனம், வயஸ் அலுனக அனிர் ரூஹி, ரூஹை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். குளிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது இறைவனுடைய கட்டளை மூலம் இயங்கக்கூடியது. ரூஹ் என்றா என்னன்னு உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்னு விளங்காது, அது அல்லாஹ்வுடைய கட்டளையால் இயங்கக்கூடியது. வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு என்பது ரொம்ப சொற்பமானது. பெரிய ஆய்வாளர்கள் எல்லாம் கிடையாது, பெரிய அறிவுஜீவிகள் புத்திஜீவிகள் எல்லாம் கிடையாது. நீங்க என்னதான் உச்சகட்ட விஞ்ஞானத்தை அடைந்தாலும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு என்பது அல்லாஹ்வுடைய அறிவோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் சொற்பத்திலும் சொற்பத்திலும் சொற்பம் அற்பம் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். அப்ப ரூஹ் என்பது அது தனியாக இயங்கக்கூடிய, அல்லாஹ்வின் கட்டளை மூலம் இயங்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான ஒரு ஏற்பாட்டில் இருக்கக்கூடியது. அது ஆலமுல் அர்வாஹில் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, மனிதர்கள் பலவிதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்ப அது ரசூலை வழங்கப்படுத்தும் போது சொல்றாங்க, அன்னாசு மஆதினு கமஆதினில் ஃபில்லத்தி வஸ்ஸஹபி, மக்களின் மனிதர்களுடைய தன்மை எப்படி இருக்குது என்று சொன்னால், வெள்ளி மூலகங்களை போன்றும் தங்க மூலகங்களை போன்றும் மக்கள் இருக்கிறார்கள். ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம். அவர்கள ஜாஹிலியா காலத்துல சிறந்தவர்கள் யாரோ அவர்கள் தான் இஸ்லாத்திலும் சிறந்தவர்கள். ஜாஹிலியா காலத்துல ஒருத்தர் ஜாஹிலியா அறியாமை காலத்திலேயே ஒருத்தர் நல்லவராக வாழ்ந்திருப்பார். அத்தகைய நல்லவராக வாழ்ந்தவர், மனசாட்சிப்படி நல்லவராக வாழ்ந்திருப்பார். அவர் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவர் நல்ல காரியங்களில் ஈடுபடும் போது ஜாஹிலியா காலத்திலே அவர் சிறந்தவராக வாழ்ந்திருக்கிறாரே, அவர் இப்போது இஸ்லாத்திலும் சிறந்தவராக கருதப்படுவார். அவர் அந்த காலத்துல செஞ்ச நன்மையான காரியங்களுக்கு கூட இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவருக்கு நன்மை வழங்கப்படுகின்ற அளவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதான் ஃபகஹு, அவர்கள் இஸ்லாத்தை விளங்கி கொண்டால் அப்ப அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றாங்க, வல் அர்வாஹு, ரூஹு என்பது ஜுனூதுன் முஜன்னதத்துன், ரூஹு என்பது பல வகைப்பட்டதாக இருக்கும். ஃபமா தஆரஃப மின்ஹா இக்தலஃப, அதுல எதையெல்லாம் ஒன்றோடு ஒன்று அறிந்த நிலையில் இருக்கிறதோ அது இந்த உலகத்திலும் இணைந்து கொண்டு வாழ்கிறது. வமா தனாக்கர மின்ஹா இக்தலஃப, எந்த ரூஹுகள் ஒன்றை ஒன்று அறியாத நிலையில் வேறுபட்டு இருக்கிறதோ, தூரமாக இருக்கிறதோ, அவை இந்த உலகத்திலும் குணத்தால் வேறுபட்டவையாக பரஸ்பரம் முரண்பாடு எதிர் கருத்து கொண்டவைகளாக இருக்கின்றன என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த ரூஹு என்பது ஆலமுல் அர்வாஹில் இருக்கும் போதே ஒன்றோடு ஒன்று அறிந்த நிலையிலும், ஒன்றோடு ஒன்று பகைந்த நிலையிலும், முரண்பட்ட நிலையிலும், ஒன்றோடு ஒன்று அறியாத நிலையிலும், முரண்பட்ட நிலையிலும் இருந்திருக்கிறதுனால இந்த உலகத்துல அந்த அறிந்த ரூஹுகள் என்ன செய்தான், ஒன்றோடு ஒன்று இணைந்து கொள்கிறது. அறியாத நிலையில் முரண்பட்ட நிலையில் இருந்த ரூஹுகள் இந்த பூமியிலும் கூட அது குணத்தால் முரண்பட்டு இருக்கிறது, ஒன்றோடு ஒன்று இணையாமல் இருக்கிறது என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஆலமுல் அர்வாஹ் என்ற உலகத்துல ரூஹுகள் ஏற்கனவே ஒவ்வொன்றையும் அறிந்த நிலையிலும் சிலவைகள் முரண்பட்ட நிலையிலும் இருந்ததில் இருந்தும் இந்த ரூஹு என்பது தனிமையான ஒரு உலகத்தில் வாழ்ந்து இருக்கிறார்கள். உடலுக்கு வந்து சேர்வதற்கு முன்பதாக தனி உலகத்தில் அவர்கள் ஆலமுல் அர்வாஹிலே இருந்திருக்கிறார்கள் என்பதை இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் தஆலா எப்ப இந்த உலகத்துல ஒரு மனுஷனை பிறக்க வைக்கிறானோ அப்ப இந்த ரூஹுகள் உடலுக்குள்ளே இணைக்கப்படுகிறது, உடலுக்குள்ளே செலுத்தப்படுகிறது. அப்போது அவன் மனித வடிவத்தை பெற்று ஒரு மனிதனாக பிறந்து இந்த பூமியிலே வாழுகிறான். அப்படி அவனுடைய வாழ்க்கையில சிறு வயது இருக்குது, இளமை வயசு இருக்குது, திருமண வயசு, நடுநிலை பருவம் இருக்குது, பிறகு முதிய வயது, பல பருவங்களை கடந்து பல காலகட்டங்களை கடந்து இறுதியில் அவன் மரணிக்கின்றான். சில ஆத்மாக்கள் முன்கூட்டியே அல்லாஹ்வுடைய விதியின் பிரகாரம் மரணிக்கின்றன. அந்த மரணித்த பிறகு உடலிலிருந்து மீண்டும் உயிர் என்ன செய்கிறது, வெளியேறுகிறது. மீண்டும் உடலிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற உயிர் மீண்டும் செல்லக்கூடிய இடம் ஆலமுல் பர்ஸக் என்று அழைக்கப்படுகிறது. ஆலமுல் அர்வாஹ் என்றால் உயிர் உடலுக்கு வருவதற்கு முன்பதாக இருந்த உலகம், அந்த நிலை.
ஆலமுல் பர்ஸக் என்றால் உடலுக்கு உயிர் வந்து வாழ்ந்து மரணித்த பிறகு அந்த மரண மரணத்திலிருந்து அந்த உடலிலிருந்து உயிர் பிரியும் போது செல்லுகின்ற உலகத்துக்கு ஆலமுல் பர்ஸக் என்று சொல்லப்படுகிறது. இந்த பர்ஸக் சம்பந்தமாக உடல் உயிரோடு பிரிந்த நேரத்தில் ஏற்படுகின்ற பர்ஸக்குடைய உலகம் சம்பந்தமாக திருக்குர்ஆன்ல இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஒன்பது முதல் நூத்தி ஓராவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா இதா ஜா அஹதுஹுமுல் மௌத்து, ஒருவருக்கு மரணம் நிகழ்கின்ற நேரத்தில் கால ரப்பிர்ஜிஊனி, அந்த ஆத்மா அல்லாஹ்வோட பேசும். மத்த உலகத்துல வாழ்றவனுக்கு இந்த உரையாடல் கேட்காது. அல்லாஹ் அந்த மறைவான உலகத்தோடு தொடர்பு பட்ட நிலையில் கால ரப்பிர்ஜிஊனி, இறைவா என்னை மீண்டும் உலகத்துக்கு அனுப்பிவிடு, லஅல்லி அமலு சாலிஹன், நான் நல்ல அமல்களை செய்து வருகிறேன், ஃபீமா தரக்கு, நான் விட்டுட்டேன், நிறைய மிஸ் பண்ணிட்டேன், நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், அந்த காரியங்களை எல்லாம் அந்த காலங்களை எல்லாம் பயனுள்ளதாக ஆக்கி நல்ல அமல்களை நான் செய்து வருகிறேன். அப்ப உயிர் கைப்பற்றப்பட்டுருச்சா? இப்ப அந்த ஆத்மா அல்லாஹ்வோட பேசுது. கல்லா, அல்லாஹ் சொல்வான், இல்லை அவ்வாறு இல்லை, இன்னஹா கலிமத்துன், நீ சொல்றது வெறும் வார்த்தை தான், ஹுவ காஹிலுஹா, அது வந்து நீ உன் வாயில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. வமின் வராஹியும் பர்ஸஹும் இலா யௌமி யுபஅஸூன், அவர்களுக்கு பின்னால் ஒரு பர்ஸஹ் இருக்கிறது, இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உடல்ல இருந்து உயிர் பிரிந்த நேரத்திலிருந்து அந்த உடல் கியாமத் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த உயிர் வாழக்கூடிய உலகம் ஆலமுல் பர்ஸக் என்று சொல்லப்படுகிறது. அதே வசனத்தில் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபஹிதா நுஃபிக ஃபிஸ் சூரி, சூர் ஊதப்பட்ட பிறகு பலா அன்சாப பைனஹும் யௌமைதின், அவர்களுக்கு மத்தியில எந்த உறவுகளும் இருக்காது. வலா யதசாஅலூன், ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். அப்ப இது கியாமத் நாள் வரைக்கும், சூர் ஊதப்பட்டு மீண்டும் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அந்த ஆலமுல் பர்ஸகுக்குள்ளே உடலிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற உயிர் சென்று விடுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த பர்ஸகுடைய உலகத்தை கூட மனிதர்களால், அறிவியலால், தொழில்நுட்பத்தால் கண்டறிய முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கண்டறிய முடியாது. காரணம், பர்சக் என்றால் ஒரு திரை மறைவில் இருக்கக்கூடிய ஒரு உலகமாக இருக்கிறது. அந்த திரையின் அந்த மறைவின் நுணுக்கம் எவ்வாறு எந்த அளவில் இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் இதே பர்சக் என்ற வார்த்தையை ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல பத்தொன்பது முதல் இருபதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன. பைன உமா பர்ஸகுன், அந்த ரெண்டுக்கு மத்தியில ஒரு கண்ணுக்கு புலப்படாத திரை இருக்கிறது. லா யப்கியான், அது ஒன்றோடு ஒன்று கலக்காது என்று அல்லாஹ் சொல்கிறான். கடல் தண்ணீராக இருக்கக்கூடிய கடல்கள் கூட ஒன்றோடு ஒன்று கலக்காத அளவுக்கு இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் போது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலில் உப்பு கூடினதா கூடினதாகவும் அடர்த்தி கூடினதாகவும் அதிலே வாழக்கூடிய மீன் வகைகள் வித்தியாசப்பட்டவைகளாகவும் அதுல இருக்கக்கூடிய செடிகள் வித்தியாசமான நிலையிலும் இருப்பதையும், இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலில் அதற்கு முரண்பாடான நிலையில், அதற்கு முற்றிலும் மாற்றமான நிலையில், வண்ணத்திலிருந்து சுவையிலிருந்து அடர்த்தியிலிருந்து அதனுடைய தன்மையிலிருந்து வேறுபட்டதாக இரண்டு கடல்கள் ஒரே உப்பு தண்ணீரை கொண்ட கடல்களே ஒன்றோடு ஒன்று கலக்காத அளவுக்கு மிக நுணுக்கமான ஒரு மைக்ரோ ஸ்கிரீன் அல்லாஹ் தஆலா போட்டு வச்சிருக்கிறான் என்று சொன்னா, இந்த பர்சக் என்ற உலகத்தை யாராவது மனிதன் கடந்து செல்ல முடியுமா? கண்டிப்பாக கடந்து செல்ல முடியாது. அந்த ரூஹுகளுடைய அந்த பர்சக், ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய உலகத்துக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். எனவேதான் நாங்க பேய் பிசாசு கூட இல்லைன்றோம். இஸ்லாத்துல பேய் பிசாசு இருக்குமா? நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் ஆலமுல் பர்சகிலே, பர்சக்குடைய உலகத்திலே இருப்பார்கள். கபரிலே அடக்கம் செய்கிறோம், அல்லது முஸ்லிம் அல்லாதவர்கள் தகனம் செய்வார்கள், நெருப்பிலே சுட்டு விடுவார்கள், சாம்பலாக்கி விடுவார்கள். எந்த நிலையில் இருந்தாலும் உடல் தான் மண்ணரிக்கின்றது, உடலுக்கு தான் சாம்பல், உடல் தான் சாம்பலாக மாறுகிறது. அந்த ஆத்மா ஆலமுல் பர்சகுக்குள்ளே செல்லுகிறது. அந்த பர்சகுடைய உலகத்தை பற்றி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கபருடைய வாழ்க்கை என்று சொல்கிறார்கள். இது குர்ஆனிலும் அல்லாஹ் தஆலா நாற்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தஞ்சு முதல் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபவகா உல்லாஹு செய்யாத்தி மா மக்கரு வஹாத பிஆலி ஃபிர்அவுன சூஉல் அதாப். அவர்கள் செய்த அந்த சூழ்ச்சிகளினுடைய தீங்குகளிலிருந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூட்டத்தாரை காப்பாத்தி வஹாத பிஆலி ஃபிர்அவுன சூஉல் அதாப், ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரை ஆட்களை கடுமையான வேதனையில் அல்லாஹ் வேதனை செய்ய வைத்தான். அன்னாரு யுஅரலூன அலைஹா உதுவ வஅஷியா, காலையிலும் மாலையிலும் அவர்கள் நெருப்பிலே எடுத்து காட்டப்படுவார்கள். வயௌம தகூமு ஸாஅத்து, கியாமத் நாள் நெருங்குகின்ற நேரத்தில் அத்ஹிலு ஆல ஃபிர்அவுன அஷத்தில் அதாப், ஃபிர்அவுனுடைய ஆட்கள் கடும் வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஃபிர்அவுனுடைய ஆட்கள் கியாமத் நாளில் கடும் வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதற்கு முன்பதாக ஆலமுல் பர்சகுலே காலையிலும் மாலையிலும் நெருப்பில் அவர்கள் எடுத்து காட்டப்பட்டு வேதனை செய்யப்படுவதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். இந்த பர்சகுடைய உலகத்துல தீயவர்களாக இருந்தால் நெருப்பில் காலையிலும் மாலையிலும் வேதனை செய்யப்படுவார்கள். இதற்கு விளக்கமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் வாழ்க்கையை பற்றி சொல்றாங்க. புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணாவது செய்தியில வந்து காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீபன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செய்தவராக நின்றார்கள். ஃபதக்கர ஃபித்னத்தல் கப்ரி, கபருடைய ஃபித்னாக்களை பற்றி சொன்னார்கள். அல்லதி யஃப்ததினு ஃபீஹல் மர்உ, ஒரு மனிதன் அந்த கபரிலே எத்தகைய சோதனைகளுக்கு முகம் கொடுப்பானோ அந்த சோதனைகளை பற்றி ரசூலுல்லாஹ் பேசினார்கள். ஃபலம்மா ஸக்கர ஸாலிக லஜ்ஜல் முஸ்லிமூன லஜ்ஜா, அந்த விஷயங்களை ரசூலுல்லாஹ் நினைவூட்டியவுடன் முஸ்லிம்கள் கடுமையான முறையில் அச்சத்தால் கதறிவிட்டார்கள். அந்த அளவுக்கு கபர் வேதனை சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இது அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப ஆலமுல் பர்ஸக்ல தீயவர்களாக இருந்தால் அவர்கள் கபரிலே வேதனை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு எஸ்கேப் ஆகி உலகத்துக்கு வர முடியுமா? பேய்களாக பிசாசுகளாக வர முடியுமா? வர முடியாது. அவர்கள் அந்த பர்சக்குடைய உலகத்துல திரை மறைவுல அடக்கம் செஞ்ச இடத்தை தோண்டி பார்த்தாலும் விளங்காது. கபர்ல என்னதான் நுணுக்கமான கேமரா வச்சாலும் விளங்காது. என்னதான் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி என்னதான் காட்சிகளை ஏற்படுத்தினாலும் கபருக்குள்ள என்ன நடக்குதுன்றது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், அது பர்சக்குடைய உலகத்துக்குள்ள நடக்குது. நாங்க விட்டு அவங்க மண்ணு குழி சவக்குழிக்குள்ள அல்ல, அது வேறொரு ஆன்மீக உலகமாக அது மாறிவிடுகிறது. அதனால இந்த பர்சக்குடைய நிலையை நாங்க பார்க்கிறோம். இது ரொம்ப நுணுக்கமான, யாராலும் கடந்து ஊடுருவி செல்ல முடியாத ஒரு இடமாக இருப்பதை பார்க்கிறோம். மாணவர்களுக்கு மட்டும்தான் ஊடுருவி செல்லக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது. அதே நேரத்துல நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் ஆஹ் தூங்குவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுக்கு சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய இன்பங்கள் சம்பந்தமாக காலையிலும் மாலையிலும் எடுத்துக்காட்டப்படும். எடுத்துக்காட்டப்பட்டோம்னு அவங்க கேட்பாங்க, நாங்க இதை குடும்பத்துல சொல்லி வரவா என்று கேட்டோன்னே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மலக்குமார்கள் சொல்லுவாங்க, நம் இந்த பூமிக்கு திரும்பி போக முடியாது, நீ தூங்கு, புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்கு என்று நல்லவர்கள் அந்த ஆலமுல் பர்சகிலே சொர்க்கத்தின் கனவுகள் காலையிலும் மாலையிலும் அதை சொர்க்கத்தின் அவர்களுடைய இருப்பிடத்தை பார்த்தவர்களாகவும் இன்பமான ஒரு உறக்கத்திலும் ஆன்மீக உலகத்தில் கபருடைய வாழ்க்கையில் நீளத்திலும் அகலத்திலும் எழுபது முழங்கள் விசாலமாக்கப்பட்ட பச்சை பசேர் என்ற ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையிலே நிம்மதியான ஒரு உறக்கத்தில் அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். இது ஆலமுல் பர்சக். அதற்கு பிறகு இந்த ஆலமுல் பர்சக் நிலை வந்த நிலை கியாமத் நாள்ல மறுமையில மக்கள் எழுப்பப்படும் வரைக்கும் தொடரும். எழுப்பப்படும் போது அல்லாஹ் திரும்ப என்ன செய்யணும்? ஆலமுல் பர்சக்ல இருக்கிற உயிரை எடுத்து மீண்டும் உடலோடு இணைத்து விடுகிறான். அதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது எண்பத்தோராவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல வஇதன் நுஃபூசு துவ்விஜத், உயிர்கள் மீண்டும் உடல்களுடன் இணைக்கப்படும் போது, சேர்க்கப்படும் போது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது எப்ப நடக்குது? கியாமத் நாள் வரைக்கும். அல்லாஹ் ஏற்கனவே இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்துல வமின் வராஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன், அவர்களுக்கு பின்னாடி ஒரு திரை இருக்கிறது, கியாமத் நாள் யுபஅஸூன் மீண்டும் எழுப்பப்படும் நாள் வரைக்கும். எழுப்பப்படுற நாள் வரும்போது அந்த ரூஹுகள் அல்லாஹ் எடுத்து மண்ணோடு மண்ணாக மக்கி போன உடம்பை மீண்டும் வளரச் செய்து அந்த உடலுக்குள்ளே அல்லாஹ் தஆலா இந்த உயிர்களை இணைக்கிறான் என்பதை எண்பத்தோராவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் எப்படியெல்லாம் அந்த இணைப்பை ஏற்படுத்தி எப்படி வளரச் செய்வான் என்று சொன்னா எழுபத்தஞ்சாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா, அவ்வாறில்லை, அவனுடைய விரல் நுனிகளை கூட நாங்கள் சீராக்குவோம். அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக ஒரு மனிதனை மீண்டும் பழைய நிலையில், அவன் எந்த நிலையில் மரணித்தானோ அந்த நிலையில் மீண்டும் அவன் உயிர்ப்பிக்கப்பட்டு உடலோடு அவனுடைய உயிரை ஆத்மாவை எல்லாம் இணைத்து விடுகிறான் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த ஆத்மா மீண்டும் உடலோடு இணைந்த நிலையில் தான் மனுஷர்ல கேள்வி கணக்கு கேட்கப்படும், மனுஷர்ல விசாரணை நடக்கும், சிராத் என்ற பாலத்தை கடக்க வேண்டி வரும், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள், நரகவாதிகள் நரகத்துக்கு செல்வார்கள். அந்த வாழ்க்கையை பொறுத்தளவுல இந்த உடலோடு இந்த ஆத்மாவோடு நிரந்தரமாக இருப்பார்கள். உடல் நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உடலை பொறுத்த அளவுல அது கருகிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் தஆலா அதையும் குர்ஆன்ல சொல்றாங்க, குல்லமா நஜில ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள் கருகும் போதெல்லாம் பத்தல்நாஹு ஜுலூதன் கைரஹா, புதிய தோள்களை நாங்கள் அதற்கு பகரமாக மாற்றுவோம். லியதூகுல் அதாப், அவர்கள் வேதனையை சுவைப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வேதனையை சுவைக்க வைக்கிறதுக்காக அந்த நரகத்துக்கு செல்லுகின்ற உடல் மீ கருக கருக மீண்டும் மீண்டும் புது தோல் அல்ல, உடலுடைய கட்டமைப்பு இருக்கும், தோல் கருகும், மீண்டும் தோலை மாத்தி மாத்தி அல்லாஹ் தஆலா அந்த உடலை வளர்த்து வளர்த்து வைத்துக் கொண்டே வேதனையை அனுபவிக்க வைத்துக் கொண்டே இருப்பான். சொர்க்கத்துக்கு போறவங்களோட உடல் ஒவ்வொரு வாரமும் அது ஃப்ரெஷ் ஆகி அழகாகி தூய்மையாகி அவர்கள் சொர்க்கத்தின் இன்பத்தை அடைவார்கள் என்பதுதான் இந்த ரூஹுக்கும் உடலுக்கும் நடக்கக்கூடியது. இதுதான் ஆலமுல் அர்வாகிலிருந்து இந்த துனியாவுடைய வாழ்க்கையிலிருந்து ஆலமுல் பர்ஸகுக்கு சென்று பிறகு மீண்டும் சொர்க்கம் நரகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர் பயணமாக இருப்பதை அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.